तच्छय्योरावृणीमहे गातुम् यज्ञाय गातुम् यज्ञपतये दैवी स्वस्तिरस्तु नः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वञ्जिगातु भेषजम् षण्णो अस्तु द्विपदे सञ्चतुष्पदे। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। यदिह घोरम् यदिह क्रूरम् यदिह पापम् तच्छान्तम् तच्छिवम् सर्वमेव समस्तु नः।
வேதகோஷம் வேதகோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா. செடியும் கொடியும் செழித்திடும் கனியும் விளைந்திடவே பதியின் பதமே வேண்டுகிறோம். ஜனமும் மனமும் விலங்குகளினமும் நலம் பெறவே தினமும் திருவை தேடுகிறோம். கோடும் சூது செய்து வன்முறை அதன் பாதை மாறிடவே. மறை ஓது போது நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே. இணக்கம் திறக்க இதயம் திறக்க இறைவன் அதில் இருக்க. வேத கோஷம் வேத கோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
அம்மா, என்னம்மா இப்படி கஷ்டப்படுற? உன்னை பார்த்தா எனக்கே சங்கடமா இருக்கு. இந்த உடம்போட காலம்புற சீக்கிரம் எழுந்து சமைக்காட்டா என்ன?
அதெல்லாம் பார்த்தா முடியுமாடா? அப்பா கதா காலட்சேபம்னு காத்தால புறப்படுற, நீங்களா காத்தால ஆபீஸ்க்கு புறப்படுற, விடுடா.
ஏமா, இன்னைக்கு ஒரு நாள் ராஜி கிட்ட சொன்னா சமைக்க மாட்டாளா என்ன?
ஐயோ, அவளும் ஆபீஸ்க்கு போறவளாச்சே, இதெல்லாம் நீ பெருசு பண்ணாத, சும்மா இருடா.
ஏமா, எல்லாரும் போயிட்டா நீ மட்டும் ஆத்துல தனியாவா இருப்ப? இன்னைக்குன்னு பார்த்து மணி என் ஃப்ரெண்டோட கல்யாணம்னு போயிட்டான்.
நான் பாட்டுக்கு என் பாட்டை பாத்துக்கிறேன், நீ கிளம்புடா.
இல்லம்மா, ராஜி கிட்ட சொல்லி லீவ் போட சொல்றேன், இரு.
ஐயோ வேண்டாம்டா, ஏய் என் பேச்ச கேளுடா. ஐயோ சொன்னா கேட்க மாட்டானே.
ராஜி,
ராஜிக்கு என்ன?
அம்மாவுக்கு இன்னும் ஜுரம் இறங்கல.
ஏன் மாத்திரையை ரெகுலரா போட்டுக்கிறாளோ?
போட்டுக்கிறா, ஆனா ஜுரம் இன்னும் தனியவே இல்ல.
இந்த ஜுரம் இன்னும் மூணு நாள் இருக்கும்னு சொல்லிருக்கா. மாத்திரை ஒரு கோர்ஸ் போடணும்னு சொல்லிருக்கா.
பாயிண்ட் அது இல்லடி, அப்பா கதா காலாட்சேபன் திருச்சிக்கு போயிருக்கார்.
ம்,
மணி அவன் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருக்கான், நைட்டு தான் வருவான்.
அதுக்கு நீங்க லீவ் போட போறீங்களா?
இல்ல ஒன்ன லீவு போட சொல்லலாம்னு கேட்கலாம்னு வந்தேன்.
ஐயோ, நேக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க வேற.
ஏய், எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல ஆடிட்டிங் இருக்குடி.
உங்க அம்மா தானே, நீங்க லீவ் எடுத்துட்டு கவனிக்கப்படாதா? உங்களை பெத்து வளர்க்கறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பா.
ஏன் நீ அதை செய்யக்கூடாதா?
அவ கிட்ட உங்களுக்கு இருக்க வேண்டிய ஆப்ளிகேஷன் நேக்கு இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல.
ராஜி, அவ உனக்கு அம்மாவுக்கு சமண்டி.
அவ உங்களுக்கு அம்மாவே, அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு தானே இருக்கு.
ம், ஒரு மாமியாரை கவனிக்க வேண்டிய கடமை மருமகளுக்கும் இருக்கு.
அப்படின்னு எந்த சாஸ்திரத்துல இருக்கு?
ம்.
கரெக்ட். எந்த சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு மாமியார் கவனிக்கணும்னு?
மாமியார் கவனிக்க கூடாதுன்னு சாஸ்திரத்துல சொல்லியிருந்தா அதை ஒபே பண்ணிடுவீங்கல்ல. சாஸ்திரப்படிதான் என்னமோ கவனிக்கிற மாதிரி மாமியாரோட சண்டை போட்டு சேலஞ்சிலேயே இரு அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்க. எல்லாமே சாஸ்திரத்துல சொன்னா அது மாதிரி பண்ணிடுவாங்களா அவங்களா? சார், கல்யாணத்தின் போது ஒரு மந்திரம் சொல்றோம். புருஷன் ஸ்வசுரே சம்ராஜ்ஞி பவ, ஸ்வசுருவாம் சம்ராஜ்ஞி பவ, நனாந்தரி சம்ராஜ்ஞி பவ, தேவ்ருஷு சம்ராஜ்ஞி பவ. மாமனாருக்கு எஜமானியாக இரு, மாமியாரிடம் எஜமானியாக இரு, நாத்தனாரிடம் எஜமானியாக இரு.
எனது சகோதரர்களிடமும் எஜமானியாக இருன்றான்.
அப்படி சொல்லிதானே ஆயிடுச்சு வரா. அப்புறம் ஏன் இவன் மாமியாரை கவனிச்சுக்கணும்?
ஏன்னா அதுக்கு முன்னாலேயே ஒண்ணு சொல்றான், எப்ப இந்த ஸ்தானம் கிடைக்கும் எஜமானின்றது, அதுக்கு மந்திரம் இருக்கு. பிரகோர சக்ஷுகு அபதிக்னி ஏதி சிவா பதிப்பிய சுமனா சுவர்ச்சசா ஜீவசுர் தேவகாமா சியானோ சம்னோ பவ துபதே சதுஸ்பதே. அதாவது கொடூரமான பார்வையற்றவர்களாக நீ இருக்க வேண்டும். கண்ணை பத்தில அப்படி அதெல்லாம் வச்சுக்காது. கணவனை கொஞ்சம் கூட ஹிம்சிக்காது, தொந்தரவு பண்ணாது. அந்த மாதிரி இருந்து நீ வளர்ச்சி பெறு, நல்ல ஸ்தானத்துக்கு வா. எங்க வீட்டுல என்னையும் என்னை சார்ந்தவர்களிடமும் கணவனையும் அவனை சார்ந்தவர்களிடமும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள். அவர்களுக்கெல்லாம் அனுசரணையாக இரு, கோஆபரேட்டிவ். குழந்தைகளை, நல்ல குழந்தைகளை பெறுவாயா. தெய்வ பூஜையில் அக்கறை கொண்டு விளங்கு. எல்லோரையும் திருப்தி செய். எங்க வீட்டுல எல்லாரையும், எங்களுடைய இரண்டு கால் மனிதர்கள் உறவினர்கள், நாலு கால் பிராணிகள், எல்லோருக்கும் நன்மை செய்பவர்களாக இரு. அப்படி நீ இருந்தியானா அடுத்தது நீ எஜமானி. நீ அந்த மாதிரி இல்லாம தொந்தரவு பண்றவளா இருந்தியானா உனக்கு அந்த ஸ்தானம் கிடைக்காது.
ஆமா, பெரிய சாஸ்திரத்தை சொல்லிட்டான்.
முதல்ல கேட்கும் போது சாஸ்திரத்துல என்ன சொல்லிருக்கு, எந்த சாஸ்திரம் நீங்க இப்ப சாஸ்திரத்துல சொல்லிவிட்டான்றீங்க, உங்களுக்கு சரியா வரல என்ன உடனே. மனு தர்மம் தான் மனு நீதி, மனுஸ்மிருதி. நம்ம பெண்களை ரொம்ப இழிவுபடுத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதுல சொல்றாரு மனு, ஸ்திரியா ஸ்ரீயச்ச கேஹேஷு ந விசேஷாஸ்தி கஞ்சன. பொம்பளைக்கும் வீட்டுல மகாலட்சுமிக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அவதாண்ட அவன் வீட்டுல மகாலட்சுமி. எத்திர நாரியஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்திர தேவாः, எத்திரேதாஸ்து ந பூஜ்யந்தே சர்வாஸ்தத்திர பலாக்கிரியாக. அதாவது எங்க எந்த வீட்டுல பெண்கள் ஆனர் செய்யப்படுகிறார்களோ, பூஜ்யந்தேனா they must be treated with honor, அந்த வீட்டுல தேவர்களை வசிப்பார்கள். எங்க அது நடக்கலையோ அங்க நீ பண்ற நல்ல காரியம் பூரா பயனற்று போகும் அப்படின்னு முனுவே சொல்ற. பட் இதெல்லாம் எப்போ? The woman concerned must deserve it.
சாஸ்திரத்துல இருக்கிறத அப்படியே நாம ஃபாலோ பண்றோமா என்ன?
தாய்மேன் ஒரு காரணம் காட்டி குழந்தையில வளர்க்கிற பொறுப்ப பொண்டாட்டி தலையில கட்டுறேன். பாத்தியதேன்னு சொல்லி உங்காத்து மனுஷால பாத்துக்கிற பொறுப்ப மாட்டு பொண்கள் தலையில கட்டுறேன்.
என்ன ரூல் பேசுற ரொம்ப? இப்படி பேசிண்டு ஒண்ணு மாதிரி சில பொம்மை நாட்டிங்க மாமியார் கொடுமைப்படுத்துறாங்கன்னு போலீஸ்ல வேணும்னே புகார் கொடுக்கறாங்க. சத்தம் உங்களுக்கு காட்டுற சலுகைகளை வர வர லேடிஸ் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்ககிட்ட இருந்து பாதுகாப்பு தேடி ஊர் பூரா மாமியார்கள் சங்க ஆரம்பிச்சிருக்கா. பேப்பர்ல வந்திருக்கு பாரு.
இப்ப என்ன சொல்ல வரேள்? நான் லீவ் போட்டுட்டு உங்க அம்மாவை கவனிச்சுக்கலன்னா உங்க அம்மாவையும் இந்த சங்கத்துல மெம்பர் ஆக்கிடுவேன்னு சொல்ல வரேளா? இப்படி எல்லாம் மிரட்டி ஒரு மாமியார் மாட்டு பொண்ணாண்ட வேலை வாங்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப சட்டம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. மாமியார் தான் மருமகளை வேலை வாங்குறது சட்டப்படி குற்றம் இல்லைன்னு சமீபத்துல கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு. நெட்ல பார்த்தேன்.
அதே நெட்ல தான் இன்னொரு தீர்ப்பையும் பார்த்தேன். மருமக நகைய மாமியார் எடுத்துண்டா அதுவும் குற்றம் தான் போட்டிருக்கு, தெரியுமோ?
எதுக்கு வீண் தகராறு பண்ணிட்டு இருக்கேன்? சைலண்டா இருக்க தெரியாது? அங்க வயசான பாட்டி ஜுரத்துல படுத்துட்டு இருக்கா, இங்க யாருக்கு உரிமை இருக்குன்னு சட்டம் பேசுறீங்களா? அப்பா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க அம்மா மேல உங்களுக்கு நிஜமாலே ஆசை இருந்தா நீங்களே லீவ் போட்டு அம்மாவை பாத்துக்கலாம்ல, எதுக்கு அம்மாவை லீவ் போட சொல்றீங்க? அம்மா, உங்க ஆபீஸ்ல உங்க கொலீகுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க வேலையை நீங்க பாத்தீங்க. ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற பாட்டிய உங்களால பாத்துக்க முடியலையா? செல்பிஷ், நீங்க எல்லாரும் செல்பிஷ். பாட்டியை யாரும் கவனிச்சுக்க தேவையில்ல, நானே லீவ் போட்டு நானே பாட்டியை கவனிச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே, டெஃபினட்டா வரேன். பாய். அம்மா, உமா எங்க?
ம்,
எங்கேயுமே காணோம்.
குழந்தைய எடுத்துட்டு அவ அம்மாவத்துக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்கா, வந்துருவோம்.
செக்கிங் முடிஞ்சுதா?
இன்னைக்கு உனக்கு சம்பள நாள் இல்ல?
ஆமா.
நந்தினி சிஸ்டருக்கு என்ன சம்பளம்?
என்ன சம்பளம்னு மத்தவங்களை கேக்குறது நாகரிகம் இல்ல.
செக் பண்ணி முடிச்சாச்சா?
இதை விட்டுட்டியே, இதுல செக் பண்ணி பாரு. இதுல ஏதாவது இருக்கலாம் இல்லையா? செக் பண்ணி பாரு, நிச்சயமா ஏதாவது இருக்கும். அசோக் எனக்கு எழுதின லவ் லெட்டர்ஸ் இருக்காதுங்கிறியா? என்ன வேற என்ன? ஆ, அவன் எனக்கு திருப்பி கொடுத்த நான் எழுதின லவ் லெட்டர்ஸ் ஆ இருக்கும்ல, பாரு பாரு. அதுவும் இருக்காதுங்கிறியா? வேற என்ன இருக்கும்? ஆ, போட்டோஸ். நானும் அசோக்கும் சேர்ந்து எடுத்துட்ட போட்டோஸ் இருக்கும்ல, இருக்கும்ல, பாரு. நிச்சயமா போட்டோஸ் இருக்கும், பாரு, செக் பண்ணி பாரு. அதுவும் இல்லங்கிறியா? அப்போ வேற என்னதான் இருக்கும்? ஆ, தெரிஞ்சு போச்சு. கிரீட்டிங் கார்ட்ஸ், கிஃப்ட்ஸ். ஆ, இருக்கலாம் இல்லையா? இருக்கும் இருக்கும், அதான் இருக்கும் இல்ல? பாரு பாரு, நிச்சயமா இதுல இருக்கும், பாரு. நீ செக் பண்ணி பாரு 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 ரமேஷ். எனக்கும் அசோக்குக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னு நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு டைம்ல நான் அவன் மேல இன்ஃபாக்சுவேட் ஆகி இருந்தேன். ஆனா அது லவ்னு சொல்ல முடியாது ரமேஷ். அது என்னன்னு சொல்றது? It's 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 அது அட்மிரேஷனோட எக்ஸ்ட்ரீம்னு சொல்லலாமா? That was it. அட்மிரேஷனோட extreme. நிறைய ரெஸ்பெக்ட்ஸ் இருந்தது, ரிகார்ட்ஸ் இருந்தது.
கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட ஆசைப்பட்டேன். கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவன் மனசுல காதல், கல்யாணம் இதுக்கெல்லாம் இடமே இல்லை. அவன் எனக்கு அப்புறமாதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. நான் வானத்துல இருக்க நட்சத்திரத்தை தரையில நின்னுண்டு தொடணும்னு நினைச்சேன்னு. அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமா நான் யதார்த்தத்துக்கு வந்தேன். உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? அசோக் கூட நெருங்கி பழகிருக்க, அவனை கல்யாணம் பண்ண கூட நினைச்சிருக்க. அப்படி இருக்கும்போது எனக்கு கழுத்தை நீட்டுறச்ச கில்ட்டியாவே இல்லையா?
நான் ஒண்ணு ஒண்ணு கேட்கட்டுமா? கால்ல முள்ளு குத்தினா குத்தினது தானா? அதை தூக்கி போட்டுட்டு அதை தாண்டி நடக்க கூடாதா? மனசுக்கு பிடிச்சவனதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா லோகத்துல பாதி கேர்ள்ஸ் ஸ்பின்ஸ்டர்ஸா தான் காலம் தள்ள வேண்டியிருக்கும்.
ம்,
விரும்பினவன் கிடைக்கலன்னு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னா கல்யாண மண்டபத்தெல்லாம் இடிச்சிடலாம் ரமேஷ். இன்ஃபேக்ட் நான் தான் அவனை துரத்தி. சரி விட, இதெல்லாம் பழைய கதை. ஆனா நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், Ashok is a perfect gentleman. அதை நீ எப்படி வேணாலும் அர்த்தம் பண்ணிக்கோ.
I understand.
நீ அமெரிக்கால படிச்சவன், பிராட் மைண்டடா இருப்பேன்னு நினைச்சேன்.
சந்தேகப்படுறது கேவலமான புத்தி எனக்கு நல்லா தெரியுது. ஆனா என்னால விட முடியலையே.
நீ யார கற்புடையவன்னு மதிக்கிற? உடம்பால கெட்டவளையா, மனசால கெட்டவளையா?
Difficult to answer.
உடம்பாலன்னு நீ சொன்னா நீ தொட்டு தாலி கட்டினவ பரிசுத்தமானவ. மனசாலன்னா
Uma, Uma, please Uma, அழாத. இனிமேல் நான் இப்படி நடந்துக்க மாட்டேன் உமா, பிளீஸ் அழாத. I am sorry.
அந்த அழுக்கான மனசு கூட இப்போ அப்படியே பளிச்சுன்னு தொடச்சு வச்சிருக்கேன். அழுக்கு படிச்ச கண்ணாடிய தொடக்கிற மாதிரி. Trust me, Ramesh, please.
அழாத உமா, பிளீஸ்.
நாளை வருவது.
நீ வரும்போது என் டிரைவர் வெளியில இருந்தானா? நீ எதுல யாராவது பாத்தியா?
அவாத்துல வேலை பண்றானே சிங்காரம், அவனுக்கு தெரிஞ்சவனா கூட இருக்கலாம்.
சின்ன பொண்ணு லட்சணமா பேசுமா? பைத்தியக்காரத்தனமா என்ன இல்லாம பேசிட்டு இருக்க? நீ பேசுனதை கேட்ட அப்புறம் உங்க அப்பா மேல இருக்க மரியாதையே போச்சு எனக்கு.
தினம் உன்னை பூஜை பண்றேன். உன்னை தவிர எனக்கு வேற நினைப்பே கிடையாது. என்னையே இப்படி சோதனை பண்றேன்.
ஒரு செத்த பாம்பு கிடக்குது, இவங்க வந்து எரிச்சல் அதை அப்படியே அந்த வில்லுனால தூக்கி அவர் கழுத்துல போட்டுரும், இன்சல்ட் பண்றது.